ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சம்மர் ஹாலிடேலாம் முடிய போகுது. சரி, அதுக்குள்ளேயே சரி அஸ்வந்துக்கு வந்து பேகு, ஷூ, சப்பல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு T Nagar shopping தான் நாங்கள் கிளம்பிட்டோம். சரி, அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இங்க பாருங்க, நாங்கள் எல்லாருமே போனோம். நான், ஷாம்குட்டி, அஸ்வந்த், அக்கா, அம்மா எல்லாருமே போனோம். இது வந்து நான் அம்மா வீட்டில் இருக்கும் போது சரி ஒரு சாட்டர்டே கூப்பிட்டாங்கன்ட்டு சரின்ட்டு தான் நான் வந்தேன். சரி, நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதாச்சும் வாங்கலான்ட்டு நானும் வந்தேன். இங்க பாருங்க, நாங்கள் மதுராந்தகத்துலேருந்து செங்கல்பட்டு வரையும் பஸ்ஸில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ட்ரெயினில் தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா டி நகர் ட்ரெயினில் இறங்கிடலான்ட்டு ட்ரெயினில் தான் வந்தோம். இங்கே பாருங்கள், நான் தான் எல்லாமே வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு டைம் என் சிஸ்டரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நம்ம சேனலுக்காக. இங்கே பாருங்கள், ஷாம் குட்டி செம்ம ஹாப்பியாக வந்து ட்ரெயினில் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வரான். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ட்ரெயின் ஏறினதுலேருந்து இறங்குற வரையும் அவன் உட்காரவே இல்லை, நின்றுக்கிட்டே தான் வந்தான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது அவன் அவ்வளோவும் சந்தோஷப்பட மாட்டான். எங்கேயாச்சும் வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா வெளியே கூப்பிட்டு போனால் அவன் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவான். அது போல் தான் இன்றைக்கி நாங்கள் வந்து T Nagar shopping தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜெயச்சந்திரனுக்கு தான் வந்தோம். ஏன்னா குட்டீஸுக்கெலாம் ஃபஸ்ட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் வாங்கலான்ட்டு ஜெயச்சந்திரனுக்கு பேக் செக்ஷனுக்கு தான் வந்தோம். இங்கே பாருங்கள், அஸ்வந்த்துக்கு வந்து ரெண்டு அக்காவும் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு பிடிச்சது எதுன்ட்டு, ஏன்னா அவன் தானே எடுத்துகிட்டு போக போகிறான்ட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கினாங்க. அப்புறம் ஃபைனலாக ஒரு பேக் வந்து ஏதோ ஒரு க்ரீன் கலரில் கிடச்சிது. அது மாட்டி பார்த்து அழகாக அவனும் நடந்து வரான் பாருங்கள். அவனுக்கு அந்த பேக் ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது போது சரி ஷாம் குட்டி வந்து தூங்கிட்டான், அம்மா தான் மடியில் வச்சுட்டு ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க. சரி, ஜிப்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு அம்மா தான் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பேக் வந்து சம்திங் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ரேட்லாம் நான் பார்க்கல. அதுக்கப்புறம் வேறு ஒரு பேக் வந்து அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க தம்பிக்கிட்டே, இதை மாட்டி பார்ப்பான்ட்டு. இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்ட்டு அதுவே ஃபைனலாக எடுத்துடாச்சு. ஷாம் குட்டியும் எழுந்திரிச்சிட்டான் பாருங்கள். எழுந்திரிச்சிட்டு அவன் கடையில் சுற்றி சுற்றி பார்க்கு பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பேக்லாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் அவனுக்கு ஒயிட் ஷூ வாங்கலான்னு தான் வந்தோம். இங்கே பாருங்கள், ஷூ செக்ஷனில் தான் இருக்கும். சரி, ரெகுலர் யூஸ்க்கு வந்து அஸ்வந்துக்கு வந்து சப்பலே இல்லை, அதனால் சரி டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி வாங்கலான்ட்டு அம்மா அக்காலாம் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஷாம் குட்டி ஒரே அடம் பண்ணி அந்த செக்ஷன்லேருந்து வரவே இல்லை, அங்கேயே விளையாடிட்டு இருந்தான். சப்பலெல்லாம் தூக்கி போட்டு அக்கா வந்து அஸ்வந்துக்கு வந்து சப்பல்லாம் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ரேக்கில் வச்சுருக்காங்க பாருங்கள், ட்ரேயில். அதை வந்து ஷாம் குட்டி எடுத்து எடுத்து கீழே போட்டு அவன் செம்மையாக விளையாடிட்டு இருந்தான். சரி, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் நான் அஸ்வந்த் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறதுனால ஒயிட் ஷூ தேவைப்படுன்ட்டு ஒயிட் ஷூ தான் வாங்க வந்தோம். ஃபைனலாக அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் கால் சைஸுக்கு பார்த்து வாங்கியாச்சு. ஒயிட் ஷூ ஒயிட் செக்ஷன் வாங்கியாச்சு. அந்த செக்ஷன்லேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பலான்ட்டு பார்த்தா அஸ்வந்த் வந்து அங்கே வேறு சப்பல் போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கான். சரி டெய்லி யூஸ்க்குன்ட்டு.
என்னால் முடியலன்ட்டு நான் அப்படியே உக்காந்துட்டேன். அஸ்வந்த் அப்படியே செப்பல் போட்டு போட்டு பார்க்குறான். ஷாம் வந்து அப்படியே விளையாடிட்டு இருக்கான். சரி மணி ஒரு மணி ஆயிடுச்சு. சரி குழந்தைங்களுக்கு பசிக்கும்ன்ட்டு நாங்கள் கேன்டீன் தான் வந்தோம். வெஜ்ஜு ரைஸும் அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸும் தான் வாங்கினோம். நாங்கள் வந்து சரவணாக்கு தான் வந்தோம். ஏன்னா எப்பயுமே இங்கே தான் கேன்டீனில் வந்து சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், தயிர் வடையும் சன்னா மசாலாவும் தான் வாங்கினோம். நாங்கள் ஜெயச்சந்திரனில் பேக்கும் ஷூவும் வாங்கிட்டு லஞ்சுக்கு வந்து நாங்கள் இங்கே சரவணாக்கு வந்துட்டோம். ஏன்னா இங்கே தான் சாப்பாடெலாம் நல்லா இருக்கும்ன்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி இது வந்து காஸ்மெட்டிக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கலான்ட்டு அக்கா வந்து அந்த செக்ஷன் போனாங்க. இங்கே பாருங்கள், ஷாம் வந்து இந்த நெக் செட் கிட்டேயே அப்படியே நின்று நின்று பார்க்குறான். ஏதாச்சும் எனக்கு வாங்கலாமான்ட்டு யோசிக்கிறானா, எனக்கு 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 என்னன்னு தெரியல. அவன் வந்து அந்த செக்ஷன் போனதுலேருந்து அந்த செக்ஷனில் வாங்கி பில் போட்டது வரையும் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தான். சரி நான் அப்படியே சுற்றி நான் வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். சரி இதை உங்ககிட்ட காமிக்கணும் தான் நான் எடுத்தேன். சரவணா ஸ்டோரில் தான் நாங்கள் இருக்கோம். எப்போ இந்த கடைக்கு போனாலும் அக்கா கண்டிப்பாக காஸ்மெட்டிக்ஸ்ன்ட்டு வாங்க போயிடுவா. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நெக் செட்லாம். நான் ஆனால் இதெல்லாம் போட மாட்டேன், இருந்தாலும் சரி இது உங்ககிட்ட காமிக்கணும் தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஷாம் பாருங்கள் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். என்ன தான் பண்ணுறானே தெரில. தொட்டு தொட்டு எல்லா நெக் செட்டும் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் இது வந்து அதே செக்ஷன் தான், இது வேறு லைனுக்காக நான் கூப்பிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ஃபேஸ் வாஷு, ஃபேஸ் க்ரீமு, தலைக்கு போடுற ஷாம்பு, சோப்பு எல்லாமே இங்கே இருக்குது. ஹேர் ஆயிலு இங்கே பாருங்கள். சரி இதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கணும் தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா டி நகர் வந்தான்னா நான் வாங்கணுன்ட்டு உங்ககிட்ட காமிக்கணும்ல, அது வந்து நான் ஒரு ஹால் வீடியோவை நான் போடுறேன் கடைசியாக. ஏன்னா இந்த வீடியோ வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறோன்றதுனால தான் நான் இதை அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃபேஸ்க்கு போடுற க்ரீம் தான் நிறைய இருக்குது, நிறைய பிராண்டட் இருக்குது. ஆனால் நான் அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. ஏன்னா என்கிட்ட நிறைய இருக்குதுன்றதுனால நான் வாங்கலை. இந்த பாருங்க, குட்டீஸ்க்கு தேவையான ப்ரெஷ்ஷெலாம் கூட இருக்குது, ஆஃபரில் தான் இருந்தது. ஷாம் குட்டி பாருங்கள், அங்கே இந்த லைனில் வந்து இந்த ஃபேஸ் பேக்லாம் அப்படியே கீழே தள்ள ஆரம்பிச்சான். சரி கடையில் இருக்கிறவங்க யாராச்சும் திட்ட போகிறாங்கன்ட்டு நான் அப்படியே தம்பியை கையில் தூக்குனா அவன் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். இருந்தாலும் சரி யாராச்சும் ஏதாச்சும் சொல்ல போகிறாங்கன்ட்டு கடைசியாக நான் தூக்கிட்டேன். சரி அவனும் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு நான் எடுத்த வீடியோலாம் அப்படியே எடுக்கிற அம்மா அக்காலாம் வீட்டுக்கு தேவையானது அப்படியே பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. ஷாம் வந்து அப்படியே அமைதியாக க்யூட்டாக அப்படியே பார்க்குறான் பாருங்கள். அக்கா வந்து ஏதோ கிரீடம் மாதிரி எடுத்து ஷாம் தலையில் வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஷாம் வந்து அதை தொட்டு தொட்டு பார்க்குறான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், குளிக்கிற சோப்பு தான் நிறைய விதவிதமான பிராண்டட்லாம் இருக்குது. ஏன்னா இது இந்த செக்ஷனில் வந்து இது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், காஸ்மெட்டிக்ஸில் தான் இந்த ஸ்டோன் வச்ச கம்மல் எல்லாமே இருக்குது. நான் இதெல்லாம் போட்டதே இல்லை, ஏன்னா எனக்கு கோல்டு தான் செட் ஆகும், இதெல்லாம் நான் போட மாட்டேன். இங்கே பாருங்கள், அப் அதுக்கப்புறம் ஷாம் வந்து ஒரு கிளிப்பை எடுத்து அப்படியே பார்க்குறான். இங்கே பாருங்கள், இது வந்து நெயில் பாலிஷ் செக்ஷன் தான். இங்கே எப்போ காஸ்மெட்டிக்ஸ் வாங்கினாலும் அக்கா வந்து நெயில் பாலிஷ் தான் வாங்குவா. ஏன்னா அவளுக்கு என்னன்னு தெரியல. நாங்கள் ஆனால் நெயில் பாலிஷ்லாம் வாங்க மாட்டோம். அவள் வாங்கறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பண்ணாங்க. அவள் ஆனால் சூப்பராக செலெக்ஷன் பண்ணி வாங்குவாள். நெயிலுக்கு ஏற்ற கலரில் அவள் சூப்பராக செலெக்ஷன் பண்ணி வாங்குவாள். அன்றைக்கின்ற வேளை பயங்கர கூட்டம் இந்த செக்ஷனில். அப்படியே எவ்வளோ கூட்டம் பாருங்கள், லைனில் நிற்கிறாங்க க்யூவில். அம்மா தான் அப்படியே ஃபைனலாக அங்கேருந்து இங்கே வரையும் லைனில் நின்று வந்து வாங்கிட்டாங்க. இதுங்க பாருங்கள், டபுள் நைன் இந்த மூணு டப்பாவும். இப்போ வந்து சரவணா ஸ்டோரில் புதுசாக ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் எது எடுத்தாலும் டபுள் நைன்ட்டு. சரி, நாங்கள் அந்த செக்ஷன்லாம் போகல. இங்கே வந்து அப்படியே வெளியவே கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க. சரி, அதை உங்ககிட்ட காமிக்கணும் தான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு டப்பா மூணு டப்பா எல்லாமே டபுள் நைன் தான். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. ஆனால் நான் வந்து வாங்கலை. நான் அம்மா வந்து வீட்டுக்கு தேவையானது மட்டும்தான் வாங்கினாங்க. நான் எப்போ பார்த்தாலும் டிமார்ட்டு போவேன். ஏன்னா தனியாக கூட ஒரு ஒரு நாள் டிமார்ட் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, டிமார்ட்டில் தான் விலை கம்மியாக இருக்கே, நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். நிறைய நான் வாங்கிட்டேன். சரி, இதெல்லாம் வாங்கினா மாமா திட்ட போகிறாங்கன்னு தான் நான் அதெல்லாம் வாங்கவே இல்லை. என்னென்ன இருக்குன்ட்டு மட்டும் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கப்லாம் கூட நல்லா இருக்குது குவாலிட்டிலாம். டபுள் நைன் தான். இதுக்கப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் ரெண்டு பாட்டில் வாட்டர் பாட்டில் வந்து டபுள் நைன் தான். சூப்பராக இருந்தது குவாலிட்டிலாம். இங்கே பாருங்கள், கத்திலாமே டபுள் நைன் தான். செம்மையாக இருந்தது. சரி, இதை நான் உங்ககிட்ட காமிக்கணும் தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். அது வந்து தனியாக ஒரு கடையில் வந்து வச்சுருக்காங்க. இந்த டபுள் நைன் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கிற டப்பாவும் டபுள் நைன் தான். சூப்பராக இருந்தது மூணு டப்பா. அதுக்கப்புறம் டீ குடிக்கிற கப்பு, சூப் குடிக்கிற கப்பு, ஸ்பூனு, ட தட்டு எல்லாமே அது செட்டு தொண்ணூற்றொம்பது ரூபா தான். சரி, அந்த அந்த செக்ஷனில் வந்து அம்மா வீட்டுக்கு தேவையானது அம்மா அக்காலாம் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. ஃபைனலாக வாங்கி முடிச்சுட்டு பில் போடுறதுக்கு தான் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த செக்ஷன்லேயும் பயங்கர கூட்டம். அக்காவும் அஸ்வந்தும் தான் போய் லைனில் நின்று பில் போட்டு காசுலாம் பே பண்ணிவிட்டு திங்ஸை வாங்கிட்டு வராங்க பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு அஸ்வந்த் வந்து அப்படியே பார்த்துட்டு வந்தான். ஷாம் குட்டியை வந்து நான் கீழேயே இறக்கி விடல, ஏன்னா அவன் ரொம்ப சேட்டை பண்ணுறான்ட்டு. நான் வீடியோ எடுக்கிறேன், அக்கா வந்து ஹாய்ன்ட்டு கை காமிக்கிறாங்க பாருங்கள். ஷாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறான்றதுனால நான் கீழேயே இறக்கல. சரி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒரு ட்ராலி வாங்கணும்னு. அந்த செக்ஷன் தான் நாங்கள் வந்திருக்கோம். சரி, நம்ம எங்கேயாச்சும் ஃபேமிலியாக எங்கேயாச்சும் கோவிலுக்கு இல்லைனா டூர் மாதிரி எங்கேயாச்சும் போனால் எல்லாரோட ட்ரெஸ்ஸும் ஒரே பேக்கில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இது வாங்கணுன்ட்டு. சரி, அந்த செக்ஷனுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், ஷாம் வந்து ஒரு ட்ராலியை இந்த ட்ராலியில் வந்து வீல் வச்சுருக்குன்றதுனால அவன் ரொம்ப விளையாடிட்டு இருந்தான். இங்கே பாருங்கள், நான் தான் எது எதுன்ட்டு வாங்கலான்ட்டு பார்த்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்து எனக்கு ஒரு க்ரீன் கலரில் கிடச்சி. ஷாம் குட்டி பாருங்கள், அந்த வீலை வந்து தொட்டு தொட்டு எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கான் பாருங்கள். நான் வந்து எனக்கு வந்து க்ரீன் கலரில் கிடச்சது, ஏன்னா எனக்கு ஆஃபரில் கிடச்சிது. சரி, சூப்பராக இருந்தது. அது ஜிப்லாம் திறந்து பார்த்து எத்தனை பேர் ட்ரெஸ்லாம் வைக்கலான்ட்டு அந்த ஒரு அண்ணா கிட்ட நான் கேட்டேன். அவங்க வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லா ட்ரெஸ்ஸுமே வைக்கலாம், ஒரு அஞ்சுலேருந்து இல்லை ஏழு பேர் வரையும் ட்ரெஸ் அவங்க ட்ரெஸ்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ட்ராலிலாம் ட்ராலிலாம் வாங்கி முடிச்சுட்டு அந்த செக்ஷன்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே இங்கே பாருங்கள், பொம்மையில் வந்து குழந்தைங்களாம் விளையாடுற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து என்னன்ட்டு கேட்கும்போது இதில் வந்து டென் ருபீஸ் காயின் போட்டால் மியூசிக் மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரும், அதில் வந்து குழந்தைங்க என்ஜாய் பண்ணி விளையாடலான்ட்டு சொன்னாங்க. சரி, வேறு ஒரு குழந்தை விளையாடிட்டுனா ஷேமும் அஸ்வந்த் அங்கே போய் நின்றுட்டு இருந்தாங்க. சரி, அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு விளையாட வைக்கலான்ட்டு சரி அது முடிஞ்சு அந்த குழந்தை இறங்கிட்டா. இதுக்கப்புறம் வந்து நான் டென் ருபீஸ் அக்கா தான் போட்டு ரெண்டு பேரையும் விளையாட விட்டாங்க. இது வந்து பத்து ரூபா போட்டால் அஞ்சு நிமிஷம் தான் ஒரு மியூசிக் மாதிரி வருது. அதில் வந்து அப்படியே இந்த பொம்மை வந்து அப்படியே மூவ் ஆகுது பாருங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஷாமுக்கும் அஸ்வந்தும். இங்கே பாருங்கள், நான் பக்கத்தில் நின்று அங்கே இந்த வீடியோ வந்து என் சிஸ்டர் தான் எடுத்து கொடுத்தா. சரி இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கன்ட்டு ரெண்டு பேருக்கும் போய் நான் அங்கே காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறதுனால அவங்க பார்க்கவே இல்லை. அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு அவங்க வந்து திரும்பி அதை அஞ்சு நிமிஷம் டென் ருபீஸ் போட்டதில் ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. சரி அவங்க வந்து இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து திரும்பி இன்னொரு டென் ருபீஸ் போட்டு ஷாமு அஸ்வந்த் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அந் இங்கேயே இந்த டாய்ஸ் கிட்டே ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே அவங்க விளையாடிட்டே இருந்தாங்க. ஏன்னா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்ட்டு காசு போட்டு காசு போட்டு அவங்க ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்தாங்க. இது எல்லாமே அக்கா தான் செலவு பண்ணா. ஏன்னா குழந்தைங்க சந்தோஷம் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு அவள் தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தா. நான் காசு கொடுத்தா கூட அவன் வாங்கவே இல்லை, வேணாம் விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கினாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லா செலவுமே அன்றைக்கி ஃபுல்லாக அக்கா அம்மா தான் பார்த்தாங்க. நான் எதுவுமே பண்ணவே இல்லை. இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது, அண்ணன் தம்பி பாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ஃபைனலாக இறங்குற மாதிரியே தெரியல. அது ஆஃப் அன் ஹவர் மேலேயே ஆயிடுச்சு, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு, முக்கால் மணி நேரம். சரி இவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு நாங்கள் அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு தான் இருந்தோம். எல்லாமே எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சு ட்ரெஸ் எடுக்கலாம் தான் வந்தோம். ஆனால் ஃபைனலாக நாங்கள் ட்ரெஸ்ஸே எடுக்கலை. இந்த மாதிரி ட்ராலி, அவனுக்கு ஷூ, சப்பல் இதெல்லாம் தான் வாங்கணும். சரி அதுக்குள்ளே எங்கள் பசங்க விளையாட வரவே சரி இதுலேயே டைம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே வாங்கவே இல்லை. ஷாமு வந்து அங்கே பாரு அங்கே பாருன்ட்டு நான் அங்கே நின்று காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ எனக்கு அக்கா தான் எடுத்து கொடுத்தா. அவங்க வந்து என்னையே தான் பார்த்துட்டு இருந்தான் ஷாமு. சரி இந்த பக்கம் வந்தால் பார்ப்பான்னு பார்த்தா இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் ஷாம் பார்க்குறான், அஸ்வந்த் வந்து அந்த பக்கம் திரும்பிட்டான் பாருங்க. அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் அண்ணன் மடியில் தம்பி எவ்வளோ க்யூட்டாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மற்ற குட்டீஸ் எல்லாமே வந்து நின்றுட்டாங்க, சரி இவங்க இறங்குனா நம்ம விளையாடலான்ட்டு. ஆனால் இவங்க ஃபைனலாக இறங்கவே இல்லை. எத்தனை குட்டீஸ் நிற்கிறாங்க பாருங்கள். நின்று வந்து வந்து நின்று நின்று பார்த்துட்டு ஓடி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் இவங்க இறங்குவாங்க இறங்குவாங்கன்னு பார்த்தா இறங்கவே இல்லை. இவன் ஷாம் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். சரி யாராச்சும் திட்ட போகிறாங்க, நம்ம ஃபைனலாக இறக்கிடலான்ட்டு பார்த்தா அவன் இறங்குற மாதிரியே தெரில. அப்புறம் மியூசிக்கும் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு டென் ருபீஸ் போடுன்னு சொல்லவே நான் ஆனால் போடலை, நான் த தம்பியை தூக்கி இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி சைக்கிள் வாங்கலாம் தான் சைக்கிள் செக்ஷனுக்கு வந்தோம். சரி ஷாமுக்கு இது வரையும் நாங்கள் எதுவுமே வாங்கினதே இல்லை. சரி இது வரையும் வா இப்போ இப்போ வாங்கலான்ட்டு நாங்கள் சைக்கிள் வாங்கலான்ட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ சைக்கிள் வாங்கிட்டா சைக்கிளும் ட்ராலியும் தூக்கிட்டு போக முடியாது, ஏன்னா ட்ராலி வேறு நம்ம வாங்கிட்டோன்றதுனால நான் தம்பிக்கு வந்து சைக்கிளே வாங்கலை. ஆனால் அவன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான் சைக்கிள் வாங்கி தருவாங்கன்ட்டு. சரி எல்லா குழந்தைங்களும் அங்கே சைக்கிளில் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்களே, சரி நம்ம இதை உட்கார வச்சு கொஞ்சம் அவனை ஆசை காமிக்கலான்ட்டு நான் இது பண்ணேன். அம்மா ஆனால் வாங்குன்னு தான் சொன்னாங்க. ட்ராலி இருக்கிறதுனால தான் என்னால் வாங்க முடியல. சரி அவனுக்கு ஆனால் எங்கே போனாலுமே பிங்க் கலர் தான் செட் ஆகும். அதே மாதிரி பிங்க் கலர் சைக்கிளில் தான் நான் உட்கார வச்சேனே. வேறு ஒரு சைக்கிள் வாங்கலான்னு பார்த்தா எல்லாமே ரேட்டும் அதிகம். நான் ரேட்டுக்கு பார்க்கல, ட்ராலி இருந்ததுனால தான் என்னால் தூக்கிட்டு வர முடியல. ஏன்னா சரி நம்ம சென்னை நாங்கள் இப்போ வாங்க எல்லாமே வாங்கினாலும் அம்மா வீட்டுக்கு தான் போகணும். திரும்பி அம்மா வீட்டிலேருந்து சென்னைக்கு வரும்போது இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம இங்கேயே வந்து எங்கேயாச்சும் வாங்கிக்கலான்ட்டு நாங்கள் வாங்கலை. இங்கே பாருங்கள் சைக்கிள் வாக்கரு எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரில் இருந்தது. அதுக்கப்புறம் சைக்கிள்லேருந்து இறங்கிட்டு இவன் பாருங்கள் ஸ்கை ப்ளூ கலர் சைக்கிளில் உட்காந்துருக்கான். அவன் எவ்வளோ கா ஹாப்பியாக காலெல்லாம் தூக்கிட்டு இது அப்படியே ஸ்டேரிங்லாம் எப்படி வளைச்சி வளைச்சி ஓட்டுறான்னு பாருங்கள். சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ட்ராலி வாங்கலைன்னா உண்மையாக நான் கண்டிப்பாக சைக்கிள் வாங்கியிருப்பேன். ஆனால் ஷாமுக்கு வந்து நான் சைக்கிளே வாங்கலை. சரி சென்னைக்கு போனதுக்கப்புறம் வாங்கிக்கலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அம்மா இதுக்கே திட்டினாங்க, வாங்கு குழந்தைய ஆசை கட்டி ஏமாற்றாத ஏமாற்றாத எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கலை. ஏன்னா எனக்கு ரேட்டு அதிகமாக இந்த ரேட்டுக்கு என்ன எனக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளோ இருந்தாலும் சரி குழந்தைக்கு வாங்கி தானே ஆகணுன்ட்டு ஃபைனலாக வாங்கலான்ட்டு பார்த்தா இந்த சைக்கிள் ரெண்டு மூணு சைக்கிளில் வந்து அப்படியே டேமேஜாக இருந்தது. எங்களுக்கு பிடிச்ச சைக்கிள் எடுத்தால் ரொம்ப டேமேஜாக இருந்தது. நாங்கள் வந்துட்டோம். ஃபைனலாக அந்த செக்ஷன்லேருந்து நானும் அக்காவும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். சரி ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கிடைக்கும்ன்ட்டு வந்துட்டோம். உட்காரவே இடம் இல்லை. சரி அப்படியே கீழே உட்காந்துடலான்ட்டு அம்மா அக்காலாம் உட்காந்துருக்காங்க. ரெண்டு குட்டீஸும் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ட்ரெயின்லேயும் ஏறிட்டோம். ட்ரெயின்லேயும் உட்காரவே இடம் கிடைக்கல, அப்படியே கீழே உட்காந்துட்டோம். இங்கே பாருங்கள் ஷாமும் தூங்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.